ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனையே நமஹ. ஸ்ரீ முதலியாண்டான் திருவடிகளே சரணம். ஏகாதசிகளிலேயே மிகவும் முக்கியமான ஏகாதசியாக கருதப்படுகிறது இந்த வைகுண்ட ஏகாதசி, இல்லைனாக்கா பெரிய ஏகாதசி, இல்லைன்னா முக்கோட்டி ஏகாதசி. சரி, இதுக்கு என்னத்துக்கு இத்தனை பேரு அப்படின்னா, இந்த முக் மூ முக்கோட்டி தேவர்களும் முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று அப்படின்னுட்டு பெருமாளை சொல்றாளோ இல்லையோ, முப்பத்து மூன்று தேவர்களுக்கும் முக்கோட்டி தேவர்களுக்கும் முதன்மையாய் இருக்கக்கூடியவன் பெருமாள் அப்படிங்கிற அர்த்தத்துல பாடப்பட்ட அந்த திருப்பாவையில இந்த முக்கோ முப்பத்து முக்கோடி தேவர்களும் பெருமாளை சேவிப்பதற்காக வைகுண்டத்திற்கு போறா. இதுல என்னன்னா காரிய வைகுண்டம், காரண வைகுண்டம் அப்படிங்கறதெல்லாம் இருக்கு. இந்த முதல்ல ஒரு இன் இது ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு இந்த வைகுண்ட ஏகாதசியுடைய ஏன் முக்கியம்ன்றத சொல்லிட்டு, வடக்கு பக்கத்துல இருக்கக்கூடியதான வைகுண்ட துவாரம், வைகுண்டத்திலே வடக்கு பக்கம் இருக்கக்கூடிய வைகுண்ட துவாரம், அதாவது கதவு வாசல், அது திறக்கிறது இந்த வைகுண்ட ஏகாதசி அன்று. அப்போ இங்கே மோட்சத்திற்கு போகிறவர்கள் அர்ச்சிராதி மார்க்கமாக பெருமாளை போய் அடைகிறார் அப்படிங்கிறது தான் இதனுடைய தாத்பரியம். இதுல வந்து பெருமாளுடைய நாமத்தை உச்சாடனம் பண்ணி கொண்டிருக்கிறவர்கள் மோட்சம் அடைகிறார்கள் அப்படின்னுட்டு சொல்றோம் இல்லையா? இன்னி இந்த தேதி இந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு உபவாசம் இருந்து பெருமாளை சேவிக்கிறவர்கள் மோட்சம் அடைவர். ஒரு காக்கை கூட, அதாவது இந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு தலைக்கு குளிச்சுட்டு கோபத்துல இருக்கிறவன் வந்து உபவாசம் இருந்தான்னா, சாப்பிடாம இருந்தான்னா கூட அன்னைக்கு இப்படி இவா எல்லாருமே கூட மோட்சம் அடைவர் அப்படின்னுட்டு சொல்லப்படுறது. எதுக்காக வடக்கு வாசலை திறந்திருந்து போனார், கிழக்கு வாசலை திறக்காம அப்படின்னு கேட்டான்னா, சம்ஹித பாஞ்சராத்திர ஆகம சம்ஹித ஒண்ணு சொல்றது, ஸ்ரீ பிரஷ்ன சம்ஹிதன்றது. அதுக்கு என்ன சொல்றதுன்னா, எல்லாரையும் பிறை படைத்த இந்த நம் பரமபுருஷன் பெருமாள் ஒவ்வொருத்தருக்கும் ஒண்ணு ஒண்ணு கொடுத்திருக்கார். ஒருத்தரை படைச்சிட்டு அத அத வந்து மேற்பார்வையிடுவதற்காக இவர் இருக்கார். இப்போ பிரம்மான்றவர் இவரால் படைக்கப்பட்டவர். பிரம்மா மத்த அத்தனை ஜீவ ஜீவராசிகளையும் படைக்கின்ற பொறுப்பை ஏற்றுருக்கா அப்படின்னா அதை இவர் மேற்பார்வையிடுங்க. இவர் என்ன பண்றார், தன்னுடைய க்ஷீராப்தியிலே சயனித்து கொண்டு அழகாக யோக நிதிரை செய்து கொண்டு இந்த படைப்பை அத்தனையும் செய்து அந்த பிரம்மாவையும் படைத்து அந்த பிரம்மாவினிடத்திலே மற்ற எல்லாவற்றையும் படைக்குமாறும் வேதத்தை காத்து ரட்சிக்குமாறும் கூறுகிறார். அப்போ இந்த வேதம் ஒவ்வொரு வாட்டியும் இந்த வேதத்துக்கு ஒரு ஆபத்து வரும் பொழுது பெருமாள் பல அவதாரங்களை எடுத்து காக்கிறான். இந்த வேதத்திலே பிரம்மா பிரம்மம் அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த பகவான் அவனே வேத புருஷனாயும் இருக்கிறான், அவனே காரணகர்த்தாவாயும் இருக்கிறான் அப்படின்னுட்டு பாவ பாகவதம் சுகராலை பரீட்சித்துக்கு சொல்லப்படும் பொழுது இந்த ஒரு மிகவும் முக்கியமான ஒரு கருத்தை அவர் பரீட்சித்துக்கு மிகவும் முக்கியமான கருத்து கூட கிடையாது, மிகவும் முக்கியமான ஒரு உண்மை. இந்த உண்மையை தான் தெரிஞ்சுக்க வேண்டியது ஒரு ஜீவாத்மாவுடைய ஸ்வரூபம்னு சொல்றார். இப்படி அவர் வந்து இந்த உலகத்தை படைத்து விட்டு அதனுடைய அது நடக்கிறதுக்கு உட இந்த உடல் இந்த உலகம் செயல்படுவதற்கு காரணமான வஸ்துகளையும் ப படைத்து விட்டு இவர் மேற்பார்வை பார்த்து கொண்டிருக்கின்றார், அவரவர்கள் அவரவர்கள் காரியத்தை செய்கிறார்களா என்று. அப்போ பிரம்மாவானவர் தான் செய்ய வேண்டிய ஒரு க்ஷண பொழுது, ஒரே ஒரு க்ஷணம், ஒரு ஒரு நிமிஷம் கூட இல்ல, அரை நிமிஷம் அப்படி அசந்திருந்த சமயத்துல பிரம்மாவினுடைய காதிலிருந்து மதுகைட்டபர்கள் என்ற அசுரர்கள் தோன்றி வேதத்தை அபகரித்து கொண்டு சென்று அதை எங்கேயோ ஒரு இடத்துல போய் ஒரு நீருக்கடியில போய் அதை ஒழித்து வைத்து விட்டு விட்டார்கள். இப்போ பெருமாள் matsya அவதாரத்தை எடுத்து அதை தூக்கி கொண்டு வந்து கொடுக்கிறார். ஒரு பெரிய யுத்தம் நடந்த நடக்க வேண்டிய இடத்துல அவள் அவளோட ரொம்ப பெரிய யுத்தம் பண்ணாமல் அதே சமயத்துல அவர்களை வீழ்த்தி விட்டு வரும் பொழுது அவ ரெண்டு பேரும் கேட்கறது என்ன அப்படின்னா, எங்களுக்கு வரத்தை தருவாய். என்ன வரம்? எங்களுக்கு மோட்சத்தை தாயே, உன் கையால என் நாங்க வந்து என்னை எங்களை வீழ்த்தினாய், எங்களை அழித்தாய், அப்போ உன் கையாலேயே எங்களுக்கு மோட்சத்தை கொடு. சரி, கொடுத்தோம். நீ என்ன வந்து பத்தின்றதுனால எவ்வளவுதான் ராட்சசனா இருந்தாலும் நீ என்ன பத்தி பற்றி கொண்டிருக்கிறாய் அல்லவா, அதனாலே உனக்கு மோட்சம். நம்ம பன்னெண்டு லோகங்களை தாண்டி விரஜையை தாண்டி பரமபதம் அடையணும். அப்படி அடைய வேண்டிய இதெல்லாம் வேண்டிய மோ பரமபதத்திற்கு இப்படி ஒரு இது எப்படி க கிடைச்சது அப்படின்னா, அவர் அந்த வடக்கு வாசலை திறந்து வைத்திருந்தார். அவர் தன்னிடத்தில் தஞ்சம்னு புகுந்த அந்த அசுரர்களிடத்திலே ஈவு காட்டி இரக்கம் காட்டி அவர்கள் மேல் பரிவு கொண்டு, சரி ஈவு இரக்கத்தோடு இருக்கணும், இருக்கிறது தான் நம் ஒரு பகவத் ஸ்வரூபம் அப்படின்னுட்டு சொல்லப்பட்டிருக்கு இல்லையா, அது அவனுடைய குணம்னு சொல்லப்பட்டிருக்கு இல்லையா, அந்த தன்னுடைய குணத்தை இங்கே காட்டுகிறான். அவர்கள் மேல் பரிவு காட்டி பெரிய உபகாரம். ஒரு ராட்சசனாய் இருந்து எவ்வளவோ இந்த வேதத்தை திருடி அதை பண்ணி இதை பண்ணின்னுட்டு இவா பண்ண அத்தனை கெடுதல்களையும் கெட்ட செயல்களையும் அவர் பண்ண சரணாகதி என்கதன் மூலமாக அவர்கள் தங்களுடைய கெட்ட செயல்களை துளைத்து விட்டு நல்ல கதியை அடைந்தனர். சரி, ஒரு ஜென்மத்திலேயே இப்படி கிடைக்குமான்னா கிடைக்காது. நூறு ஜென்மம் எடுத்து என்றோ ஒரு நாள் பண்ண புண்ணியத்தினால் பெருமாளை பத்தின நினைவு வந்து அந்த பெருமாளை பற்றின நினைவினால் நாம் மோட்சம் அடைகிறோம். அந்த பெருமாளை பற்றின நினைவினால் மோட்சம் அடையல, பெருமாள் பற்றின நினைவு வந்து அந்த பெருமாளை அடையணுன்ற எண்ணம், அதனால் நினைவினாலேயே எண்ணம் தோன்றி அதுக்கு எப்படி போகணும், அதுக்கு என்னென்ன வழிகள் இருக்கு அப்படின்னு பார்த்துட்டு ஒருத்தன் மோட்சத்துக்கு போகணும். இது ரொம்ப பெரிய ஒரு, இது ஒரு ஒரு ஜென்மத்துல நடக்கக்கூடியதல்ல, பல ஜென்மங்கள் எடுத்தாலேயே நட நடக்கக்கூடியது. ஆனால் இந்த வை இன்னி இந்த ஒரு அவர் கேட்கிற ரெண்டு வரத்துல இன்னொரு வரம் என்ன அப்படின்னா, இந்த கதையை கேட்டு இந்த வை இந்த ஏகாதசி அன்றைக்கு யார் உபவாசம் இருக்கிறார்களோ இந்த வடக்கு வாசல் வழியாக அவர்கள் மோட்சம் அடைவார்கள், பரமபதம் அடைவார்கள். இது ரொம்ப முக்கியமான ஏகாதசியாக எல்லாராலும் கொண்டாடப்படுகிறது அப்படின்னுட்டு சொல்றான். இதுல ரெண்டு விதமான காரண வைகுண்டம், காரிய வைகுண்டம்னுட்டு ரெண்டு விதமான வைகுண்டம் இருக்கு. இந்த காரண வைகுண்டம்ல வந்து நம் பெருமாளும் நித்திய சூரிகளும் இருப்பார்கள். காரிய வைகுண்டத்துல பிரம்மாதி தேவர்கள் இருப்பார்கள். இவர்கள் பெருமாளை போய் சேவிப்பதற்கு இந்த இந்த நாள், இந்த வடக்கு வாசல் திறந்து வைத்திருக்கக்கூடிய இந்த நாள் பெருமாளை போய் சேவிப்பதற்கான நாள் அப்படின்னுட்டு கருதப்படுறது. அதனாலேயே இந்த வைகுண்ட ஏகாதசி மிகவும் உசத்தியான ஏகாதசியாக கருதப்படுகிறது. இதுல இன்னொரு கதை இருக்கு. அதுல என்ன என்ன அப்படின்னாக்கா, சம்பகா அப்படின்ற ஒரு நகரத்திலே ஒரு மகாராஜன், வைகானச மகாராஜன் ஒருத்தன் இருந்தான். அந்த மகாராஜன் குழந்தை இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தான். ஆனா அவன் அவன் ஒரு நாள் ஒரு கனவு காண்கிறான். என்ன கனவுன்னா, அவனுடைய அப்பா அவனுடைய கனவுல வந்து ரொம்ப அழறா மாதிரி ஒரு கனவு காண்றான். இவன் வந்து கார்த்தால எழுந்து அவன் அவர்கள் அவனுடைய மந்திரிகளோடையும் படித்த வித்வத் வித்வான்களோடையும் இதை பத்தி ஒரு விவாதம் பண்றான். நன்கு படித்த ஞானிகளே, எங்க அப்பா இப்படி ஒரு வந்து அழறாளே, இதுக்கு என்ன காரணம்? என்னுடைய இந்த ராஜ்யத்துல ஒரு ஒரு யானையோ ஒரு ஒரு குதிரையோ இல்ல ஒரு நாயோ யாரோ ஒருத்தர் கூட இந்த மாதிரியான ஒரு அழுகையை அழக்கூடாது அப்படின்னுட்டு நான் நினைச்சுட்டு இருக்கிறவனாச்சே, எப்படி நான் வந்து இப்படி ஒரு கனவை நான் பார்த்துட்டு நிம்மதியா இருப்பேன்? எங்க அப்பா அப்படி ஒரு நரகத்துல துன்பப்பட்டு ரொம்ப அழுதுன்னு இருக்காளே, நீங்க யாராவது ஒரு நல்ல வழியை கண் எனக்கு சொல்ல மாட்டீர்களா அப்படின்னு கேட்கும் பொழுது, ராஜன்னு ஒரு முனி சிரேஷ்டர் இருக்கார், பர்வத முனின்னுட்டு, அவர் ரொம்ப திருக்கால ஞானி, அவர்கிட்ட போய் கேளு, அவர் என்ன இதுக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிறத அவர் சொல்லுவார். ரொம்ப மனசு நொந்து போன இந்த ராஜா தன்னுடைய மனைவியோட அந்த பர்வத முனி இருக்கக்கூடிய ஆசிரமத்திற்கு போறார். அங்க அந்த பர்வத முனி ஆசிரமம் ஒரு கொஞ்ச தூரத்துல இருக்கு. இவர் இந்த அது அதை நோக்கி போய்கொண்டு இருக்கும் போதே நான்கு வேதங்களுடைய உச்சாடனம் அவன் காதுல வந்து விழுந்துட்டு இருக்கு. பெருமாளை பற்றினதான அத்தனை மந்திரங்களும் அவனுடைய காதுல வந்து விழுந்துட்டு இருக்கு. அங்க பார்த்தா எல்லோருமே அவரவர்கள் வேத பாராயணம் செய்து கொண்டு ஹோம யஜ்ஞாதிகள் செய்து கொண்டு அந்த ஆசிரமத்துல இருக்கா. இந்த ராஜன் நேர போய் அந்த முனிவரிடத்துல ரொம்ப வினயத்தோடே, முனி சிரேஷ்டரே, இந்த மாதிரி ஆயிடுத்து அப்படின்ன உடனே, வா வா உக்காரு, முதல்ல உக்கார் அப்படின்னுட்டு சொல்லி ஒரு ஆசனத்தை போட்டு அந்த ராஜாவுக்கு மரியாதை பண்றார் அந்த முனிவர், பர்வத்த முனிவர். ராஜாவும் ரொம்பவும் மரியாதையோட ரொம்பவும் ஒரு பயபக்தியோடு அந்த முனிவரிடத்துல, இவ்வளவு சிரேஷ்டரான முனிவரே, இந்த மாதிரியான ஒரு கனவு கண்டேன் நானு, இன்னும் என்ன கே இருக்கு இந்த கனவிலிருந்து எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, எங்க அப்பா நரகத்துல இப்படி ஒரு அவதியை பட்டு கொண்டிருக்கிறார், அவர் கதறி அழுவதை என்னால் காண சகிக்கவில்லை அப்படின்னுட்டு சொல்றான். வைகானச ராஜாவே, உங்க அப்பா பெரிய பாவம் ஒன்று இழைத்து விட்டார். அந்த பாவத்திலிருந்து விடுதலை வரணும்னாக்கா மார்கசிரீஷ மாசத்துல வரக்கூடியதான ஏகாதசி, அந்த ஏகாதசிக்கு அன்று உபவாசம் கண்டிப்பா இருக்கணும். அந்த உபவாசத்தை எப்படி இருக்கணும் அப்படின்னாக்கா, அந்த மார்கசிரீஷ மாசமே ரொம்ப ரொம்ப உகந்த மாசம். அந்த மாசத்துல தேவர்கள் எல்லோரும் பெருமாளை பார்த்து சேவிப்பதற்காக வைகுண்டம் போகும் போகும் மாசம். அவர்கள் பகல் பொழுது ஆனபடியால் பெருமாளை தியானம் பண்ணி கொண்டிருப்பர். அந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு எல்லாரும் உபவாசம் இருக்க வேண்டும். அதுவும் துவா முதல்ல தசமி அன்னைக்கு ஆரம்பிச்சு ஏகாதசி அன்னைக்கு இருந்து தூங்கக்கூடாது. பெருமாளுடைய பெருமாளை நெய் தீபம் ஏற்றி சாலக்கிராம ஆராதனை செய்ய வேண்டும். இருக்கிறதுலேயே வசந்த ஆராதனை எது தெரியுமா? சாலக்கிராம ஆராதனை. அதிலே பகவான் வந்து இரு வந்து வாசம் செய்கிறான். சால கிராமத்திலே பகவானே இருக்கிறான். அதுவே பெருமாள் எப்படி அர்ச்சாரூபமாய் கோவில்களில் குடிக்கொண்டிருக்கின்றானோ அப்படி அந்த சால கிராமத்தில் அவன் இருக்கிறான். அந்த அது நம்ம அர்ச்சையை எப்ப பெரும் அர்ச்சை பெருமாளை நம் இல்லத்திலே வைத்திருக்க முடியாது. அதனால தான் சால கிராமத்தை வைத்து பூஜை பண்கிறோம். அதற்கு திருமஞ்சனம் செய்ய வேண்டும், திருவாராதனம் செய்ய வேண்டும். நல்ல வா விலையுயர்ந்த வாசனை திரவியங்களை பூசுவாயாக. நல்ல சந்தனம் சந்தனம் பன்னீர் போன்றவற்றால் திருமஞ்சனம் செய். நல்ல மனம் கமிழ்கின்ற கணம் தூபங்களை ஏற்றி வை, நல்ல புஷ்பங்களை கொண்டு தொடுத்து வை. அது மட்டுமல்லாமல் இந்த ஏகாதசி அன்னைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, சிந்தனம் என் எப்படி இருக்கணும்னா, பெருமாளை தவிர மற்ற எந்த சிந்தனத்தையும் நீ வைத்துக் கொள்ளாதே. மார்கசிரீஷ சுக்லபக்ஷ ஏகாதசி அன்று மோக்ஷாத ஏகாதசின்னுட்டு பிரம்மாண்ட புராணத்திலேயே சொல்லப்பட்டிருக்கிறது. இது எல்லா புராணங்களிலும் ஆகமங்களிலும் சொல்லப்பட்ட ஒன்று. இதுல சிந்தனத்தை தவறவிடாமல் மிகவும் சொல் பெரியவர்கள் சொல்வதை உன்னிப்பாக கவனித்து கொண்டு அந்த ஏ ஏகாதசி அன்றைக்கு இருக்க வேண்டிய கிரமத்திலே இருந்து முடிந்தால் தீர்த்தமும் கூட பருகாமல் இருக்க வேண்டும். அப்படி முடியவில்லையா தீர்த்தமோ பாலோ பருகி அது மட்டும் பருகி கொண்டிருக்க வேண்டும். அப்படி முடியவில்லையா பழம் ப எடுத்துக்கொள். அதுவும் முடியவில்லையா ஒரே ஒரு வேளை மட்டும் உணவு எடுத்துக்கொள். அதுவும் அரிசியினாலோ மற்ற தானியத்தினாலான உணவை எடுத்துக்கொள்ளாதே. அரிசியும் மற்ற தானியங்களையும் பின்னம் பண்ணிவிட்டு, அதாவது அரிசி என்றால் அரிசியை உடைத்து விட்டு எடுத்துக்கொள் அப்படின்னுட்டு இவருக்கு அந்த முனிவர் உபதேசம் செய்கிறார். இந்த ராஜாவும் அதே போல அந்த ஏகாதசியை அனுஷ்டித்தான். அந்த ஏகாதசி அனுஷ்டித்ததன் பலனாக அவன் வேண்டிக் கொண்டான், என்னுடைய தந்தையானவர் மூதாதையர் இப்படி ஒரு அவஸ்தைப்பட்டு கொண்டிருக்கிறார், நரகத்திலே அவஸ்தைப்பட்டு கொண்டிருக்கிறார், அவரை எப்படியாவது காப்பாற்றுங்கள் அப்படின்னுட்டு பெருமாளிடத்திலே வேண்டிக் கொண்ட அவன் அவனுடைய இந்த அதன் பலனாக அவனுடைய தந்தைக்கு மோட்சம் கிடைத்தது. இது வைகுண்ட ஏகாதசியுடைய சரித்திரம். இந்த வைகுண்ட ஏகாதசி எல் இப்போ எல்லா திவ்ய தேசங்களிலும் ரொம்பவும் மிகவும் விமரிசையாக கொண்டாடப்படுகின்ற ஒரு ஏகாதசி. இது வந்து அந்த தேவர்கள் மட்டும் இல்லாமல் நாமளும் போய் பகவானை எளிதில் பார்த்து அவனை பூஜை செய்து அதன் பலனாக முக்தியையும் அடைய அடைய செய்யும் ஒரு ஏகாதசி. இந்த ஏகாதசி அன்று காலையில் எழுந்து தீர்த்தமாடி வடக்கு வாசல் சொர்க்கவாசல் வழியாக பெருமாளை தரிசனம் செய்து சொர்க்கவாசல் வழியாக வந்தால் நமக்கு மோட்சம் நிச்சயம் என்பது அனைவராலும் சொல்லப்பட்ட ஒன்று. எல்லா ஏகாதசிகளையும் விட, இருபத்தி நாலு ஏகாதசிகளையும் விட இந்த ஏகாதசி மிகவும் முக்கியமான ஏகாதசி. பாபங்களை நிவர்த்தி செய்து பாபங்களை நிவர்த்தி செய்து நமக்கு மோட்சத்தை அளிக்க வல்லதான இந்த ஏகாதசியை பெரிய ஏகாதசி என்று கூறுவர், வைகுண்ட ஏகாதசி என்று கூறுவர். இத இதுல இன்னொன்னு என்னன்னா, இந்த ஏகாதசியையும் இதற்கு முன்னாடி சொன்னதான கைசிக ஏகாதசியும் ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு மிகவும் முக்கியமான ஏகாதசியாக சொல்லப்படுகிறது. இந்த இந்த ஏகாதசி நாட்களில் இந்த ஏகாதசிக்கு முன் பத்து நாள் பகல் பத்து என்றும், பின்றைய பின் பின்னாடி வரக்கூடிய, அதாவது ஏகாதசிக்கு அப்புறம் பத்து நாள் ரா பத்து என்றும் வைஷ்ணவ கோவில்களிலே சொர்க்கவாசல் வழியாக பெருமாள் ஏழ பண்ணி, அதாவது பகல் பத்திலே சொர்க்கவாசல் திறக்காது, ரா பத்துல தான் சொர்க்கவாசல் திறக்கும். ரா பத்துல சொர்க்கவாசல் திறக்கும் பொழுது இந்த சொர்க்கவாசல் வழியாக பெருமாள் வெளியே வந்து எல்லாருக்கும் காட்சி தருவார். இந்த இரா பத்து பகல் பத்து பொழுதில் திருநெடுந்தாண்டகம் என்று சொல்லக்கூடிய திருமங்கை ஆழ்வாருடைய பாசுரங்களை பாடி அந்த பகவானை உற்சவமாக கொண்டாடுகிறார்கள். உற்சவ கொண்டாடுவது பெயர் அனத்தியன உற்சவம். அனத்தியனம் உற்சவத்தின் பொழுது வேறு எந்த எந்த பா நாலாயிரத்திலே வேறு எந்த பாசுரத்தையும் சேவிக்காமல், இந்த அனத்தியன காலத்திலே வேதங்களையும் சேவிக்காமல் வெறும் திருநெடுந்தாண்டகத்தை இதற்கே உதி உரிதான உற்சவமாக இந்த ப ராப்பத்து பகல் பத்து பகல் பத்து ராப்பத்து இந்த இரு நாட் இரு இரு பத்துகளிலும் கொண்டாடப்படுகிறது. இது திருமங்கை ஆழ்வாருக்கு நாம் கொடுக்கக்கூடிய பெரிய ஏற்றம். பக பெருமாளே உகந்து திருமங்கை ஆழ்வாருக்கு தந்த ஒரு பெரிய பெரிய மரியாதை என்றே இதை நாம் சொல்ல வேண்டும். அனைத்து கோவில்களிலும், அனைத்து திருமால் கோவில்களிலும் இந்த உற்சவங்கள் மிக மிக விமர்சையாக கொண்டாடுகிறது படுகிறது. வைகுண்ட ஏகாதசி அன்று உபவாசம் இருந்து துவாதசி அன்று பாரணம் செய்து பெருமாளுடைய நற்கதிக்கு நாம் அடைவோம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். முதலியாண்டான் திருவடிகளே சரணம்.